இந்த காணொளியில நாம முனை ஆயப்புள்ளியில உள்ள கெழுக்களை சரி செஞ்சு நீல நிற பரவளையத்தை ஆரஞ்சு நிற பரவளையத்தோட பொருத்தலாமா? பரவளையம் அப்படிங்கிறத ஆங்கிலத்துல பாரபோலா அப்படின்னு சொல்லுவாங்க. நாம தான் ஏற்கனவே பரவளையத்தை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கோமே. மேலும் பரவளையத்தை எப்படி இடம் மாற்றுவது அப்படிங்கிறத பத்தியும் நமக்கு தெரியும். இப்ப நாம இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த சமன்பாட்டுல ஒய்யில இருந்து ஒரு எண்ணை கழிக்க பரவளையம் மேல் நோக்கி நகருது. இது நாம பரவளையத்தை நகர்த்துதல் அப்படிங்கிற காணொளியில ஏற்கனவே பார்த்திருக்கோம். இப்போ இதே மாதிரியான பயிற்சிகளை தான் நாம இந்த காணொளியிலையும் செய்ய போறோம். சரி, இப்போ நாம இந்த மதிப்பை உயர்த்தும் போது கீழ் நோக்கி நகருது. அதே மாதிரி குறைக்கும் போது மேல் நோக்கி நகருது. ஆனா இந்த இடத்துல நாம கீழ் நோக்கித்தான் நகர்த்தணும். இப்போ ரெண்டு முனை அச்சுகளோட ஒய்யின் மதிப்புகள் சமமா இருக்கிறத பார்க்கலாம். அது மாதிரியே இந்த மதிப்புல எந்த மதிப்பை கழிச்சு வர்க்கப்படுத்தினாலும் அது வலது பக்கமா நகரும். அதே மாதிரி கூட்டினா இடது பக்கமா நகரும். இப்போ இதை நாம சரி பார்க்கலாமா? ஒரு மதிப்பை கழிக்கும் போது வலது பக்கமாவும் கூட்டும் போது இடது பக்கமாவும் நகர்றத பாக்குறீங்க. இதை பயன்படுத்தி தான் நாம முனை புள்ளிகளை சமன்படுத்த போறோம். இங்க சமன்படுத்த எக்ஸோட மதிப்பு குறை எண் நாலாவும் ஒய்யோட மதிப்பு குறை எண் மூணாவும் இருக்கணும். ஆனா எக்ஸோட மதிப்பு குறை எண் நாலு ஆனா பூஜ்ஜியமும் மற்றும் ஒய்யோட மதிப்பு குறை எண் மூணு ஆனா பூஜ்ஜியமும் கிடைக்குது. ஆனா பரவளையங்கள் இன்னமும் ஒன்னோட ஒண்ணு பொருந்தல பாருங்க. மஞ்சள் பரவளையம் நீல நிற பரவளையத்தை விட குறுகியதா இருக்குது. எனவே அளவு திட்ட காரணிகள் நீல நிற பரவளையத்துக்கு குறைவா உள்ளது. அதனால அதோட மதிப்பை இப்ப நாம உயர்த்தணும். சரி, இப்ப அதை செய்யலாம். இங்க ரெண்டு அப்படிங்கிற மதிப்பை போடும்போது குறுகியதாவும் மூணு அப்படிங்கிற மதிப்பை போடும்போது மேலும் கொஞ்சம் குறுகியதாவும் மாறுது. ஆனா இங்க பூஜ்ஜியம் அப்படிங்கிற மதிப்பை இடும்போது கிடைமட்ட கோடாவே மாறுது. குறை மதிப்புகளை இடும்போது இங்க பாருங்களேன், தலைகீழாவே மாறிடுச்சு. அதனால ரெண்டு அப்படிங்கிற மதிப்பை இங்க இட்ட உடனேயே சரியா பொருந்தி வந்துடுச்சு. இதுதான் நாம எதிர்பார்த்ததும் கூட. இப்போ விடைய சரி பார்த்தா சரியான விடைதான்.